Hi friends, this is Ahmed. Welcome to Trichy property. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க இடம் எங்கே இருக்குனாக்கா தென்கடை குறிச்சின்னு சொல்லுவாங்க. அதாவது கரூர் டிஸ்ட்ரிக்கு கவுண்டம்பட்டிங்கிற ஒரு இடத்துல தென்கடை குறிச்சின்னு ஒரு இடம் இருக்குது. அங்கே வந்து 33 சென்ட் ரோடு ஃபேஸ்லேயே இருக்குது, தார் ரோட்லேயே இருக்குது. ஒரு பண்ணை வீடாக அதை நம்ம பயன்படுத்தலாம். இப்போ தற்சமயம் இப்போ நம்ம குடியும் வரலாம். அதில் குடியிருப்பு மத்தியில் தான் இருக்குது. ரொம்ப ரொம்ப கம்மியான விலையில் இது வருது. ஒரே ஒரு பிளாட் வாங்குற காசு தான் இது. இதில் என்ன ஒரு ஸ்பெஷல்னால், இதில் வந்து ஒரு அழகான ஒரு வீடு இருக்குது. ஒரு 10 சதுரத்தில் ஒரு வீடு ஒன்று இருக்குது. ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும் அது. இதில் வந்து ஒரு 90 தென்னை மரம் இருக்குது, 30 மாமரம் இருக்குது, எல்லாம் காப்பில் இருக்குது. ஒரு அழகான வீடு இருக்குது, தார் ரோட்லேயே இருக்குது. ஒரு ஃப்ரீ சர்வீஸ் ஒன்று இருக்குது, போர் இருக்குது. இப்போ நம்ம போய் குடியிருக்கலாம், அந்த மாதிரி இருக்கும் வீடு. ரொம்ப அழகாக பண்ணியிருக்காங்க. ரொம்ப ரொம்ப கம்மியான விலை. இதோட பட்ஜெட் வந்து 95 லட்சம் தான் சொல்கிறாங்க. இந்த பட்ஜெட்டில் நம்ம சாதாரண ஒரு 1200 சதுரடி இடத்துல ஒரு 10 சதுரம் வீட்டை போட்டுட்டு 90 லட்சம் 80 லட்சம் சொல்கிறாங்க. இது வந்து கிட்டத்தட்ட 33 சென்ட். இது பெரிய ஒரு அளவுள்ள இடம். இது ஒரு பண்ணை வீடு மாதிரி ரொம்ப அழகாக இயற்கை சூழலோடு இருக்கலாம். இது கரூர் டிஸ்ட்ரிக்டில் இருக்குது. தென்கடை குறிச்சின்னு சொல்லுவாங்க இந்த இடத்துக்கு பேர். 95 லட்சம் தான் இதோடைய பட்ஜெட்டு. வீடு ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும். இது பண்ணை வீடாகவும் பயன்படுத்தலாம். நம்ம வீட்டில் இப்போ குடியும் இருக்கலாம். குடியிருக்கிறதுக்கு ஏற்ற இடம். குடியிருப்புகளுக்கு மத்தியில் தான் இது இருக்குது. ரோட்டு மேலே இருக்குது. இந்த மாதிரி செட்டப்போடு நமக்கு வீடுகள் அமையிறது கஷ்டம். இந்த வீடு கட்டுறதா இருந்தாலும் எப்படி இருந்தாலும் ஒரு குறைச்சி வச்சிங்கனாலும் ஒரு 20லேருந்து 30 லட்ச ரூபா வரும். வீடு நல்லா இருக்குது, குறையெல்லாம் சொல்ல முடியாது. வீடு அழகாக இருக்குது. புது வீடு தான் அது, ரீசெண்டாக கட்டியிருக்காங்க. நல்லா மெயின்டைன் பண்ணுறாங்க. நம்ம பார்ட்டி டு பார்ட்டி பேசிக்கலாம். கம்மியான விலை. விருப்பம் இருந்துச்சுன்னா எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். இது பின்னாடி ஒரு செக்யூரிட்டி கேட் ஒன்று இருக்குது. ஃபுல்லாக கீழே எல்லாம் மார்பிள்ஸ் போட்டிருக்காங்க. இப்போ மரங்கள் எல்லாமே நல்ல காப்பில் இருக்குது. மாமரம்லாம் நல்ல பூ வச்சிருச்சு. ஒரு ஃப்ரீ இபி சர்வீஸ் இருக்குது. ஒரு நார்மல் இபி சர்வீஸ் ஒன்று இருக்குது. எல்லாம் நல்ல காப்பில் இருக்குது. விருப்பம் இருந்துச்சுன்னா எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். கம்மியான விலையில் வாங்கிடலாம். Thank you for வாட்சிங் Trichy property.